தோழர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். thandakaaranyam படம் எடுத்ததற்காக அதியன் ஆதிரை அவர்களுக்கு வாழ்த்து. உட்காந்துடலாமா? சும்மாவே இருக்க மாட்டார். எல்லோரும் டியூட் படம் பார்த்துட்டு இருப்பீங்க. எல்லோரும் உங்களை கூட்டியாந்து உட்கார வச்சு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் கடைசி ஒரு 4 வாரமாக எல்லா பக்கமும் கூட்டத்தை போட்டு விட்டு பூரா அதை பற்றி பேசுவாங்க. அடங்கவே மாட்டார். இந்த பசங்க வந்தால் நல்ல வேலை அந்த புத்தகத்தை பற்றி என்கிட்ட பேச சொல்லியிருந்தானு வச்சுக்கோங்க. நான் வேறு புத்தகத்தை படிச்சுட்டு இருந்தேன். எக்ஸாமுக்கு பயம் வர மாதிரி வந்துருச்சு. எங்கடா அந்த புத்தகத்தை பற்றி பேச சொல்ல போகிறாங்க. நல்ல வேலை இந்த படத்தை பற்றி மட்டுமே பேசுங்கன்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு. நரன் சார் அங்கேருந்து வந்துட்டு இருந்தார். யாரா அவர்னு பார்த்துட்டு, ஏன்னா கண்ணாடி மேலே வச்சுருப்பார், திடீர்னு கீழே போட்டோன்னு அது வேறு கன்ஃபியூஸ். அவர் தான் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். எனவே எல்லாருக்கும் முதல்ல இந்த மாலை வணக்கத்தை மறுபடியும் சொல்லிக்கிறேன். thandakaaranyamனு ஒரு படம் முதல் நாளே நான் பார்த்துட்டேன். எல்லாருமே சுற்றி விமர்சனங்கள் வந்து அதோடைய பொழுதுபோக்கை தாண்டி அதோடைய வீரியம்தான் அதை வந்து இவ்வளோ தூரம் எல்லாரையும் வந்து ஒவ்வொரு வாரமும் அதை விவாதிக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஏன்னா அதை வடபழனி சிக்னலில் வச்சா கூட அந்த கதையை யாரும் எடுக்க மாட்டாங்கன்னு. அந்த கதையை எடுக்கிறதுக்கு ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டான்ல, அதையும் யோசிக்கணும்ல. டைரக்டர் எடுக்கிறது வேறு. ranjithனு ஒருத்தர் இல்லைனாலும் இது சாத்தியம் இல்லை. அதே நேரத்தில் அதியநாதிரேன்னு ஒருத்தர் இல்லாட்டியும் இந்த படம் சாத்தியம் இல்லை. ஏன்னா இது அதுக்கான விஷயமே இல்லை. இன்னும் 10 வருஷம் 20 வருஷம் எத்தனை வருஷம் தேடினாலும் ஒரு பெரிய ரெஃபரன்ஸ் இந்த படம். ஏன்னா இவர் பழங்குடி மக்களுடைய வாழ்வியலை வந்து எங்கிருந்து சொல்லி எங்கிருந்து கனெக்ட் பண்ணி அதை தமிழ் மக்களுக்கு சொல்கிறதுன்னு ஒரு சூழல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அவசியம். வெறுமனே இப்போ வந்து இந்த கதையை வெறும் இது புரிஞ்சவங்க பொலிட்டிக்கலி விவரம் புரிஞ்சவங்க மட்டுமே பார்த்துங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக கொண்டு போய் ஜார்க்கண்ட்லேயே வச்சு எடுத்திருந்தாருன்னா சுத்தமாக புரிஞ்சுக்காது. அதை ஒரு தமிழ் வாழ்வியலோட எழுதுனது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஏன்னா பொழுதுபோக்காக ஒரு கதையை எழுதும்போது நிறைய சமரசங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு 2.5 மணி நேரத்தை வந்து தெளிவாக கடந்து போகிறதுங்கிறது இருக்குல்ல, அது அவ்வளோ எளிதில்லை. உண்மையை சொன்னால் அந்த 2 மணி நேரமும் டெக்னிக்கலாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருந்துச்சு அந்த படம். அதுக்கு முதல்ல ஒரு வாழ்த்து சொல்லணும். என்ன இல்லைன்னா ரொம்ப ராவாக சொல்லியிருந்தா அந்த கதையை வந்து குறைஞ்சபட்சமாக எல்லாருக்குமே புரிஞ்சுக்கிற ஒரு சூழல் இல்லாமலே போயிருந்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு படம் வந்து என்கேஜ் பண்ணி தான் அந்த படம் வந்து கொண்டு போயிருந்தது. பொலிட்டிக்கல் தாண்டி நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா அந்த விஷயம் வந்து கரெக்டாக போய் சேரணும்னா என்ன அந்த வழியை வந்து கடத்துறதுன்னு இருக்குல்ல, அந்த வழி வந்து அந்த பழங்குடி மக்களுக்கான வழி வந்து பார்த்த ஒவ்வொருத்தருக்குமே வந்து கடந்துருச்சு. அது வந்து இந்த இடத்துல நம்ம இருந்திருந்தாலும் கூட இதுதான் நிகழ்ந்திருக்கும், நம்மளே அந்த இடத்துல இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு எம்பத்தியை வந்து அந்த படம் பெருசாக க்ரியேட் பண்ணிட்டு இருந்தது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா தோழர் சொல்லும்போது சொன்னாங்க, இதுடைய இந்த நக்சலைட்ஸ் பற்றின ஒரு அறிமுகங்கள் வந்திருக்கலாம், அது வந்தால் மக்களுக்கு வந்து புரிதல் வந்திருக்கும் அப்படின்ட்டு. அவர் அதுக்குள்ளே போகல. ஏன்னா அதுக்குள்ளே போயிருந்தாங்கன்னா அது வேற ஒரு மாதிரியான ஒரு பயணத்துக்கு கொண்டு போயிருக்கும். ஆனால் அதே மாதிரி இந்த அது பேர் என்ன டியூடு மாதிரி வேற ஒரு கதையாக அதை சொல்லியிருக்கலாம். அதையும் விட்டுட்டாரு. என்னென்னா ஃபர்ஸ்ட்லேருந்து காகிதம் வேணும்னா காடை வெட்டித்தானே ஆகணும்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா அப்புறம் ரோடு வேணும்னாலும் அந்த காட்டெல்லாம் வெட்டத்தானே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக இந்த அந்த என்ன சொல்லுங்க அந்த புத்தகத்தோட தலைப்பை போட்டிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக டியூட் சூப்பர் படம் மாதிரி அதையும் சூப்பர் படம்னு சொல்லியிருப்போம். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. ஸ்ட்ரைட்டாக பொலிட்டிக்கலாக தான் சொல்லுவேன் அப்படின்னு அது என்ன சொல்லுவாங்க, அந்த என்ன சொல்லுவாங்க, இந்த என்ன விளக்கு, அந்த விளக்கு அந்த விளக்கே தான் வேணுமா அப்படிங்கிற மாதிரி அந்த விளக்கே தான் எடுத்து அந்த பெட்ரோமாஸ் லைட்டே தான் வேணுமான்னு பெட்ரோமாஸ் லைட்டாகவே அதை எடுத்துட்டாரு. எனவே அது வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட் டு தமிழ்நாடு இந்த படம். இந்த பழங்குடி மக்களுடைய வேதனையை சொல்கிறது வந்து வேறொரு விஷயம். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லராக அந்த படத்தை வெறுமனே பார்த்துட்டு போகிறதெல்லாம் தாண்டி இது கொடுக்குற ஒரு ஸ்டேட்மெண்ட்டோடைய ரிஃப்ளெக்ஷன் என்னவா இருக்குதுன்னா ஒரு விழிப்புணர்வாக இதை எடுத்துகிட்டு போகவே முடியாது. ஏன்னா எளிய மக்களுடைய வழியை வந்து சொல்கிறதுல 2-3 வகைகள் இருக்குது. இப்போ வழியாக இது வந்து விழிப்புணர்வு. இதை உங்களை எப்படி சேர்ந்து விட்டான்னு தெரியல எனக்கு. என்னைய கூட உட்கார வச்சு 110 கட்டு கொடுத்தா உங்களுக்கு எத்தனை கட்டு கொடுத்தா? சென்சார் போர்டில் வந்து சொல்லவே முடியாத பல கதைகள் இது ஒன்று. பியூரோக்ரஸியை சொன்னீங்கன்னா விட்டுருவோம். பியூரோக்ரஸியை பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், அரசியல்வாதிக்கு அது பிரச்சனை இல்லை, அவன் எப்படி வேணால் சண்டை போட்டு போகிறான்னு சொல்லி விட்டுருவோம். ஆனால் அது வந்து பொலிட்டிக்கலி ஸ்ட்ரைட்டாகவே பொலிட்டிஷியன்ஸை காட்டுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் தாண்டி கொண்டு வந்து இந்த இடத்துல நிப்பாட்டி இருக்கதே அது ஒரு பெரிய வெற்றி தான். ஒரு சின்ன புள்ளியாக இல்லாமல் அது அவ்வளோ அழுத்தமான ஒரு விஷயம். ஏன்னா இது இது வந்து எப்படின்னா படித்தவங்களுக்கே பாடம் எடுக்கிற ஒரு பெரும் பாடம் இந்த விஷயம். அதனால தான் இவ்வளோ டிஸ்கஷன்ஸ் திரும்ப திரும்ப அதோடைய தொடர்ச்சி நீண்டிக்கிட்டே இருக்குது. ஏன்னா எளிய மக்களுக்கான கதைகளை வந்து தொட்டு எடுத்து அதை செயல்படுத்துறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு 2 கொம்பை வச்சு 2 பக்கமும் சண்டை போட்டு விடலாமான்னு உருவாக்குற ஒரு பக்கம் கதைகள் உருவாகிறது உண்டு. ஆனால் நான் நினைப்பேன் அடிக்கடி, எனக்கு நினைக்கிறதுனா எல்லாருக்கும் நம்ம ஒரு சிறகு வச்சு விட்டணும், அவங்க பறக்கிறதுக்கான வழியாக இருந்தால் நல்லா இருக்குமே நான் நினைப்பேன். இது வந்து இது ரெண்டுமே இல்லாத வேறொரு பக்கம், இது வந்து விழிப்புணர்வோட வேறொரு பக்கம். இது இது எப்படின்னா இதை சேஃப்டியாக வச்சு தொடர்ச்சியாக அதை நீங்கள் கொண்டுட்டு போகணும். இப்போ தாமுக காசலையெல்லாம் இதுக்கு முன்னாடி என்ன படம் வந்துச்சு, இல்லைப்பா இன்னைக்கு இந்த படத்தை வந்து கொண்டாடிடணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறதுக்கு தாண்டி அடுத்து ஒரு படம் வரும்போது அதை கார்லன்ஸாக கோர்க்கணும். இது வந்து அப்போ தான் திரும்ப திரும்ப அது தொடர்ச்சியாக சொல்லப்படும், இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் கடத்தப்படும். ஏன்னா இல்லைன்னா கவனிக்கப்படாத ஒரு படமாக வந்து அது மாறிடக்கூடிய சூழலை வந்து உருவாகிடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தேவை, என்னுடைய நோக்கமாக இருக்குது அதில். பட் அதை தாண்டி இங்கே பேசின சில விஷயங்கள் எனக்கு நான் நிறைய இடத்துல அதை பேசிக்கிட்டே இருக்கேன். எனக்கு அந்த முரண்பாடு இருந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னா இது தேவர் ஜெயந்தியில் நடந்துக்கிட்ட அந்த விஷயங்களை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது நான் நேற்று தேவர் ஜெயந்தியில் அங்கே தான் இருந்தேன். நான் தேவர் ஜெயந்திக்கு போகல, அங்கே ஒரு டெத்து, அதுக்காக நான் போயிருந்தேன். அப்படி 3-4 நாள் அங்கே தான் இருந்தேன். அவங்க பூரா இங்கேயே அந்த கூத்துனா பசும்பொண்ணில் கம்பெனிக்குள்ளே ஊருக்குள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. நான் 10 வாட்டி கார் எடுத்துகிட்டு உள்ளே வரதுக்குள்ளே நான் பட்ட பாடு, எல்லா பக்கமும் அடைச்சு விட்டாங்க என்கிட்ட ஊரையுமே. சூழலாக நான் வந்து இப்போ நான் கழுவேத்தி முருகன் எடுக்கும்பொழுது கூட அதே ஊர்லேருந்து தான் நான் எடுத்தேன். இதே அந்த பசும்பொன்னுடைய அந்த ஊருடைய சூழல்லேருந்து தான் நான் எடுத்தேன். ஏன்னா சாதிய கட்டுகளை நான் ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, கொம்பு வச்சு விடுறதை தாண்டி சிறகு வச்சு விடுறதுக்கு எப்படி முயற்சி பண்ணலாம் அவங்கள அடுத்த இடத்துக்கு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு சாதியத்தோட நீட்சியை நான் திரும்ப திரும்ப தேடிட்டே இருக்கேன். ஏன்னா அம்பேத்கர் வந்து பல இடங்கள்ல இந்துக்களாக இருக்கக்கூடிய யாருமே பயன்படுத்தாதீங்கிறத என்னுடைய எண்ணம். ஏன்னா அவர் இந்துங்கிற மதம் எனக்கு வேண்டாம்னு ஒரு பௌத்தமாக போயிட்டார். அவரை கொண்டாந்து வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப நான் இந்து, நான் இவர் வந்து இந்து மதத்தின் ஒரு தலைவர்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. எனக்கு உடன்பாடே கிடையாது. என்னன்னா அது வந்து அவன் வர்ண முறைகளில் வந்து ஒரு 1ஆம் ஜாதி, 2ஆம் ஜாதி, 3ஆம் ஜாதி, 4ஆம் ஜாதினா 4ஆம் ஜாதி நானே எழுதிப்பேன், இல்லை 3ஆம் ஜாதி நானே எழுதிப்பேனா, இல்லை 2ஆம் ஜாதின்னு எழுதிப்பேனா? இந்த 1ஆம் ஜாதின்னு இருக்கவன் எழுதியிருப்பான். நீ யாரா வேண்டாம் எனக்கு சொல்கிறதுன்னு சொல்லி தான் அவர் எனக்கு இந்த மதமே வேண்டாம்னு சொல்லிட்டு வெளியில் போகிறார். திரும்ப அந்த மதமே வேணாம்ட்டு வெளியில் போயிட்டு அவர் பௌத்தன்னு வேற ஒரு மதத்துக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்காரு. இவனை எல்லாத்தையும் கூட்டு வந்து இந்த வர்ணாசிரமத்தை கண்டினியூ பண்ணுறதுக்கு நீ 4ஆம் ஜாதியின் தலைவர்னு ஒருத்தன் கொண்டாந்து வச்சு அந்த போர்டில் வைக்கும் பொழுது அது பயங்கர கண்டனத்துக்குரியது. அது நீ இந்து மத, நீ வந்து முஸ்லீம் மதத்தோட ஏதாவது ஒரு தலைவரை நீ வந்து இந்த ஆர்எஸ்எஸ்ல உள்ள ஏதாவது ஒரு கும்பலை வந்து போஸ்டரில் வச்சுக்க மாட்டாலும் இந்த மதமே வேணான்னு சொல்லிட்டு முழுக்க அதை வந்து கடந்து போன ஒருத்தர் எப்படி நீ திரும்ப திரும்ப கொண்டாந்து வச்சா திரும்ப அதை செய்யறது வந்து அவரே அசிங்கப்படுத்துறது. அப்படி ஒன்று செஞ்சானா அவங்க மேலே வந்து நம்ம வந்து பெரிய விமர்சனங்கள் நம்ம வைக்கணும். ஏன்னா இந்த சாதி பற்றின கேள்விகள் நான் ஒவ்வொரு வாட்டியும் திரும்ப வச்சுட்டு தான் போவேன் நான். என்னன்னா சாதியத்தை, ஏன்னா நான் கழுவேத்தி முருகன் எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணமும் கூட தான். ஏன்னா ஏழாம் நூற்றாண்டில் தான் சமண கழுவேற்றம் வந்துட்டு கேள்விப்படுறோம். எங்கன்னா பாண்டியர்கள் வந்து மதுரையில். இப்போ சாதி வந்து 2000 வருஷமாக இருந்துச்சு, 2000 வருஷமாக இருந்துச்சு, 2500 வருஷமாக இருந்துச்சுன்னு எங்கே இருந்துச்சுங்கிற கேள்வி தான் நான் கேட்குறேன். எனக்கு 2500 வருஷம் இருந்துச்சு, 2000 வருஷம் இருந்துச்சு, 1000 வருஷத்துக்கு முன்னாடி கூட இல்லைன்னு தான் என்னுடைய நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த தேடலாம் நான் தொடர்ச்சியாக நான் ஒவ்வொரு இடத்துலையும் தேடிக்கிட்டே தான் இருக்கேன். ஆப்பிரிக்காவில் 1500 மதம் இருக்குது. 1500 மதம், ஜாதி சொல்லலை, அது ஃபோக் ரிலீஜியன்னு சொல்கிறாங்க. சைனாவில் 1500 மதம் இருக்குது. சவுத் அமெரிக்காவில் 780 800 மதம் இருக்குது. நான் சொல்கிறது மதங்கள், நான் சொல்றது ஜாதியை சொல்லலை. அதே மாதிரி தான் இது யூரோப்பில் கூட கிட்டத்தட்ட அரௌண்ட் 100-200 மதத்துக்கு மேலே இருக்குது. ஜூடிசம், இந்த மாதிரியான மதங்கள் கூட இருக்குது. இங்கே ஆதிசங்கரர் வரும்பொழுது அந்த அளவு சேர்த்த ஒரு 5 மதத்தை பற்றி சொல்லுவாங்க. சைவம், வைணவம், கௌமாரம், சாத்தம், இன்னொரு மதம் 5. அதுக்கு ஏதோ பஞ்ச ஏதோ ஒன்று சொல்லுவார். இவங்க ஆழ்வார்கள் அப்புறம் அந்த நாயன்மார்கள் வந்தவங்க 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வராங்க. இப்போ இந்த மதம்லாம் எங்கே?
ஈக்குவலாக நான் கேட்குறது, இதே யூரோப்லையும் இதே ஆப்பிரிக்காலையும் இதே சைனாவிலையும், சைனா கிட்டத்தட்ட இந்தியன் கான்டினென்ட் மாதிரி சப்கான்டினென்ட் மாதிரி பெரிய ஊர் தான். இங்கே இவ்வளவு மதங்கள் இருக்குது, அங்கே அது சாதிகளாக இல்லை. நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நமக்குள்ள ஒரு எதிரிகளை உருவாக்கிட்டு சண்டை போட்டுட்டே இருக்கோம். ஒரு 400-500 வருஷத்துக்குள்ளதான் இந்த சாதியத்துடைய இந்த மோதல்கள் பெருசாகுது. இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன் நான் வந்து, இதில் நார்த்தில் வந்து ஒரு டிபேட்டில் ஒரு பையன் கேட்குறான், இந்தியா வந்து இந்தியாவுன்னு கூப்பிடாத பாரத்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் சொல்கிறான். உடனே நான் ஏன் பாரத்னு சொல்ல முடியாது, இந்தியான்னு தான் சொல்லுவேன்றான். அதுக்கு அந்த பொலிட்டிஷியன் சொல்கிறாரு, இந்தியாங்கிறது வெள்ளைக்காரன் கொடுத்தது, நீ பாரத்னு சொல்லு அப்படின்னா. அதுக்கு அவன் சொல்கிறான், இந்துங்கிறத அப்போ எவன் கொடுத்தான்றான். இந்துங்கிறத எவன் கொடுத்தான் அப்படின்னு கேட்குறான்ல. இப்போ யோசிங்க, இப்போ இந்த சாதிங்கிற விஷயம் வந்து இந்த வர்ணாசிரம கட்டுக்குள்ள மட்டும்தான் வருது. அதுலேருந்து வெளியிலேயே போயிட்டாரு இப்போ அம்பேத்கர். என்ன சொல்றாரு, நான் இந்த மதமே இல்லடா, நான் வேற ஒரு மதம் தான்றான். என்னை கொண்டாந்து நீ நாலாம் ஜாதின்னு சொல்றதுக்கு உனக்கு உரிமையே இல்லைங்கிறாரு. அதுதான் இந்து மதம் சொல்லுது அப்படின்னா, இந்து மதத்துல நீ ரெண்டாம் ஜாதின்னு ஒருத்தன் நீ பெருமையா வச்சுக்க, நீ வச்சுட்டு போ. மூணாம் ஜாதின்னு ஒருத்தன் நீ பண்ண, நீ பெருமையா வச்சுட்டு போ. நாலாம் ஜாதின்னு சொல்லாத, நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க, உனக்கு தைரியம் இருந்தால் எவன் கூட சண்டை போட்டு வெளியே வரணுமோ வந்துக்கோ. முதல்ல ஒரு உரிமை வந்து சாதாரணமான பொருளாதார அதிகார உரிமையா இருக்கவே கூடாது. அதிகார பொருளாதார உரிமையை மட்டும் தான் இங்க இருக்க பிசிஸ் போட்டுட்டு இருக்காங்க. அம்பேத்கர் சொன்னது வெறுமனே அதிகார பொருளாதார உரிமை இல்லை, உளவியல் விடுதலை. உளவியல் விடுதலை வேணும்னா இவங்க நம்மளை எங்க வச்சுட்டு இருக்கிறாங்க? சொல்லாடல்லையே நம்மளை வந்து அங்க அடிமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. நமக்கு தேவை வந்து உளவியல் விடுதலை, பொருளாதார அதிகார விடுதலை இல்லை. அதை அவங்க வந்து பிசிஸ் வந்து சண்டை போடுகிறான், சேர்ந்து வர்றான், வரல, அதெல்லாம் நமக்கு அந்த பக்கம். அவனுக்கு அறிவு இருந்தா வரட்டும். இங்க வந்து நமக்கு தேவை கூடுதல் என்ன இருக்கு? உளவியல் விடுதலை நமக்கு தேவையா இருக்கு. உளவியல் விடுதலை வேணும்னா இங்க இருக்கக்கூடிய நீ நாலாம் ஜாதின்னு சொல்ற வார்த்தையிலேருந்து நம்ம விடுதலை அடைஞ்சா மட்டும்தான் முடியும். அதை வந்து கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அத்தனை புத்தகங்கள் வாசிச்சவர், அவ்வளவு ஆராய்ச்சி செஞ்சு அம்பேத்கர் ரொம்ப தெளிவாக தானே செஞ்சுட்டு போயிருக்காரு. திரும்ப திரும்ப அவர் இந்து மதத்தின் ஒரு கூறுன்னு, இந்து மதத்தின் ஒரு தலைவர்னு சொல்றத ஏற்கவே முடியாது. எந்த இடத்துலையும் இந்து மதத்தை பின்பற்றும் ஒரு வகையின் தலைவர்னு அவர் சொல்றதை நான் ஒத்துக்கவே மாட்டேன். அவர் பௌத்தத்தின் தலைவர் வேணா யார் கொண்டாடுறாங்களோ கொண்டாடிக்கிட்டோம். ஆனா இந்து மத வகையறாக்கள் யாருமே அவரை பயன்படுத்தவே கூடாது. அதை பயன்படுத்துறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதை நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த சாதியம் சம்பந்தமான ஒரு விஷயம் அவங்க பேசும்பொழுது எனக்கு அது தோணுச்சு.
சரியான கருத்து சொல்லியிருக்கீங்க.
இந்த கேள்வி எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. 12ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஆழ்வார்ன்றான், அவன் சைவம். நாயன்மார்கள் இருக்கான், அவன் 11ஆம் நூற்றாண்டு வரை இருக்கான். 7ஆம் நூற்றாண்டு வரைக்கும் சமணத்துடைய கல்வேற்றத்தை பற்றி பேசுறாங்க. இப்போ ஆதிசங்கரர் 8ஆம் நூற்றாண்டு, 8ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இருந்தாலும் 5 மதத்தை வந்து சேர்ந்து ஒரே வழிபாட்டு முறையை மாத்துறேங்கிறாரு. இப்போ இவங்கெல்லாம் மதமாக தானே இருந்தாங்க.
இத்தனை காண்டினென்ட்ஸ்லையும் மதங்கள், இத்தனை மதங்கள் இருக்குதுல்ல. அப்ப இங்க இருந்த மதங்கள் எல்லாத்தையும் இவன் அவனுடைய வசதிக்காக இந்துங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சுக்கிட்டு நீங்க எல்லாம் மேலே இங்கே வச்சுட்டு சொல்றதுக்கு நம்மளுடைய சிந்தனைகளை இன்னும் விரிவாக்கி எதிரிகளை கூரா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அடிக்கிற இடத்துக்கு போகணும். ஆனா நமக்குள்ளேயே எதிரிகளாயிட்டு இருக்கும். நமக்குள்ளேயே எதிரிகளாயிட்டு ஆமா இவன் செய்யற இவனுக்கு அறிவில்லாத முட்டா பயல உருவாக்கி வச்சவன் எவன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனை கண்டுபிடிச்சி அடிக்க வேண்டிய வேலையை நம்ம செய்யணும். இல்லையா ரொம்ப தெளிவா நம்ம அம்பேத்கர் சொன்ன மாதிரி நீ இங்க அடிச்சுட்டு போடா, என்னைய பத்தி ஏன்டா கேட்கிற, நான் வெளியில போயிட்டு என்னுடைய உளவியல் சுதந்திரத்தை நான் எடுத்துக்கிறேன்டான்னு சொல்ற ஒரு இடம் இருக்கும்ல, அந்த இடத்த நோக்கி நம்ம நகரணும். உளவியல் சுதந்திரம் இங்க ரொம்ப ரொம்ப அவசியம். உளவியல் விடுதலை தான் நம்மளுடைய முதல் நோக்கமா இருக்கணும். பொருளாதார அதிகார விடுதலைகள் வந்து ரொம்ப சாதாரணமா தானா வந்து சேர்ந்துடும். தனியா ஒரு வந்து சின்ன நாடுகளா ஒரு பெரிய நாடுகள்லேருந்து சின்னோண்டு ஒரு பகுதியை மட்டும் பிரிச்சுட்டு வரும்போது சிங்கப்பூர் என்ன எந்த பிரச்சனைகள் வந்துச்சு? வெறும் ரெண்டே ரெண்டு எம்பி தொகுதி மலேசியால இருந்து. அவன் வெளியில வந்த பிறகு அவனுடைய பொருளாதார விஷயங்கள் எல்லாம் அவன் முடிவு பண்ணிக்கலையா? உலகத்தில் அவனுடைய பொருளாதார வலிமை எவ்வளவு பெருசு, அவனுடைய நில அளவை தாண்டி சொல்றேன் நான். அழுதுகிட்டே பொறுப்பேற்றாங்க லீ குவான் யூ அந்த டீமுமே. ஐயோ நான் மலேசியாலேருந்து வெளியில போயிட்டுமே, எனக்கு என்ன வளம் இருக்கு, எனக்கு என்ன இருக்குன்னு வந்தான். ஆனா வெளியில வந்த பிறகு இன்னைக்கு ஆடிட்டிங்ல ஆகட்டும், இன்டர்நேஷனல் ஆடிட்டிங் வந்து ஹப் அது, இன்டர்நேஷனல் இங்கே ஆசியாவுடைய ஏர் ஹப் அது. அதே மாதிரி இது கப்பல் கட்டுறதாகட்டும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கான இடமெல்லாம் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. நம்மளால் உருவாக்க முடியும். முதல் விஷயம் உளவியல் விடுதலைக்கு நம்மளை நம்மளே தயார்படுத்திக்கிட்டு அதுக்கான இடத்தை நோக்கி நகர்ந்தால் மட்டும்தான் அதிகார பொருளாதார விடுதலையை நம்மளால் அடைய முடியும். எல்லா இடத்துலையும் காமனாக வந்து ஒரு எஸ்சிங்கிற பட்டியலை சொல்லி சொல்லி கெட்ட வார்த்தை மாதிரி ஆக்கிட்டான். அது வெறுமே ஸ்கெட்யூல்டு காஸ்ட் தானே, அது என்ன கெட்ட வார்த்தை? பட்டியல்படுத்தப்பட்ட சாதிகள் தானே. நான் நிறைய இடத்துல அதை பேசியிருக்கேன். பட்டியல்படுத்தப்பட்ட இனங்கள்ங்கிறதுல பிசியும் எஸ்சியும் ஒன்று தான். OBC other backward class, backward class ரெண்டு தானே. அதுல என்ன அப்ப அதர் பேக்வேர்டு கிளாஸ்னு ஒன்று இருக்கு. எங்கடா பிசி, எங்கடா BC? Scheduled caste OBC schedule, அதாவது அப்ப இருந்தது டிப்ரெஸ்டு கிளாஸ். அந்த டைம்ல இருந்தது அதுக்கு பேர் டிப்ரெஸ்டு கிளாஸ். வெள்ளக்காரன் இருக்கும்போது அதை கால்குலேட் பண்ணும்போது அதுக்கு டிப்ரெஸ்டு கிளாஸ் மொத்தமாக தான் வச்சிருந்தான் எல்லாத்தையும். ஒரு கேட்டகரி வந்து எங்களுக்கு இவங்க எல்லாத்துக்குமே வந்து அரசாங்கத்தில் அதிகார உரிமை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு வந்து டிப்ரெஸ்ட் கிளாஸ்னு மொத்தமாக எடுத்தான். அதை வந்து அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் அதுக்கான பிரிவுகள் வந்து எஸ்சிபிசின்னு மாறுச்சு. அட்டவணைப்படுத்தப்பட்டவங்க அவங்க அப்போ என்ன அட்டவணைப்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சாதிகள் தான் அது. இன்னொருத்தன் வந்து நானும் தான் அடிமைப்பட்டிருக்கேன் எனக்கும் கொடுன்னு கேட்டான். அவனுக்கு அதனால இன்னொரு லிஸ்ட் எடுத்தானா, அவனால தான் other OBC, other backward class அவன் ஓபிசி. எல்லாருமே பிசி தானே, இல்லைன்னா எல்லாரும் எஸ்சி தானே. இதுவே உளவியல், இதுவே உளவியல். உளவியலா இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறதுக்கான வழி. நம்ம என்னன்னா நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை போறதுக்கான என்னென்ன தேவை இருக்கோ எல்லாத்தையும் தேடிக்கிட்டோம். ரொம்ப முட்டாள்தனமா இந்த பக்கம் குரு பூஜை கொண்டாடுறான், இந்த பக்கம் குரு பூஜை கொண்டாடுறான், இவன் கொண்டாடினாலும் சண்டை, அவன் கொண்டாடினாலும் சண்டை.
அவன் நம்மளுக்குள்ளே சண்டை போடுவோம். நமக்கான உளவியல் விடுதலையை நம்மளே உருவாக்கிறதுக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு ஆள் இருக்கார். அவரை நம்ம தூக்கி கொண்டு போய் இந்து மதத்தின் தலைவன் வச்சுக்கிட்டு அவரையும் நம்ம என்னன்னா சொல்லுவாங்க, உண்மையாக அதை வந்து ஃபாலோ பண்ணுறமானு நமக்கு தெரியல. அவ்வளவு இவங்க நீங்கள் சொல்லும் போது எனக்கு அது தோணுச்சு. ஏன்னா நான் அதான் thandakaaranyam எடுத்து பேசிட்டு தப்பாக பேசுறேன்ட்டு அதியன் வேறு முழிக்கிறது, சாரி.
இதெல்லாம் இதோட சேர்ந்தது.
அப்படியா? அதனால என்னன்னா, thandakaaranyam ரொம்ப அவசியமான ஒரு மிகப்பெரிய political statement in Tamil cinema மட்டும் இல்லை, இந்திய சினிமா. எங்கே போய் ஒழிச்சாலும் சரி, சரியா, இப்படி ஒரு விஷயத்த அரசாங்கத்தின் ஒரு குறையை அப்படியே முதல்ல எழுதுறதுக்கே தைரியம் வேணும். பேனா வச்சாலே பயம் வரும், எங்கே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்களோன்னு. நான் அதையெல்லாம் தாண்டி அதை பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட்டாக கொண்டாந்து வச்சுருக்காங்கல்ல, இதுதான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக விவாதிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு படம். இது வந்து பாதுகாக்கப்பட வேண்டுங்கிறது தான் என்னுடைய ஒரே ஒரு நோக்கமாக என்னுடைய இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். எனவே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தோழருடைய நூலுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.